தன் கடைசி மூச்சு வரை.
வாழும் புயல் வைகோ வாழ்க!
நிலப்பரப்பின் முதற்பரப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் தருமுன் முன்தோன்றி மூத்ததுவும் பதிமதுரை பெருவெளியில் பாண்டியர் கரம் பெற்றியதும் மலைகளும் நதிகளும் பொங்கியெழும் அலை கடலும் ஓடிவரும் நீரோடைகளும் உயர்ந்து நிற்கும் விருட்சங்களும் எல்லாம் இருக்கின்ற காலம் வரை, இந்த மண்ணும் விண்ணும் இருக்கின்ற காலம் வரை, இந்த பூ உலகம் வாழும் காலம் வரை, உலகத்திலே ஆயிரக்கணக்கான மொழிகள் ஆங்காங்கு பிறந்திருந்தாலும் இவள் என்று பிறந்தவள் என்று அறிவாளர்களாலும் ஆராய முடியாத உலகத்தினுடைய மூத்த உயர்தனி செம்மொழியாம் செந்தமிழ் மொழியே நீ வாழ்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் லட்சிய பிரகடனங்களை வெளியிடுகிற இந்த தேனி மண்டிலத்தில் எத்தனையோ முறை இதே இடத்தில் கம்பம் நகரத்தில் மணிக்கணக்காக நான் உரையாற்றி இருந்தால், ஒரு நாள் நள்ளிரவு நேரத்தில் பிரச்சார ஊர்தியிலே நான் வந்தபோது இதைவிட 10 மடங்கு கூட்டம் எல்லா தெருக்களிலும் திரண்டிருந்து எனக்கு வாழ்த்து பாடிய போது நான் நெஞ்சம் குமுறி முல்லை பெரியாற்றை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது என்று அந்த மக்களிடத்திலே சொல்லி, அந்த முல்லை பெரியாற்றினுடைய வரலாற்றை இதோ கம்பீரமாக இந்த மேடையிலே காட்சியளிக்கிறாரே, பிரித்தானியத்திலே பிறந்த கர்னல் பென்னிக்விக், அவர் தடுத்து நிறுத்திய தடைகளை ஒரு காலகட்டத்தில் இனி இந்த அணையை கட்ட முடியாது, ஓடி வந்த பெருவெள்ளம் கட்டியிருந்த அணையை உடைத்து சிதறடித்து விட்டு போய்விட்டதால் அரசாங்கம் இனி அணை கட்ட நாங்கள் நிதி தர தயாராக இல்லை என்று அவர்கள் அறிவித்த காரணத்தால் தன்னுடைய பிறந்த நாடாகிய இங்கிலாந்துக்கே சென்று பெரும் செல்வந்தர் குடும்பத்திலே பிறந்து அவருக்கு வாழ்க்கை துணைவியாகிய அந்த சீமாட்டியினுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று, ஆடம்பரமான மாளிகையையும் விற்று, அந்த பணத்தை இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து மீண்டும் அணையை கட்டி எழுப்ப முற்பட்ட பென்னிக்குக் புகழ் இந்த உலகுள்ளளவும் தமிழர் உள்ளங்களிலே வாழும் என்பதை சொல்லி 1886 திருவிதாங்கூர் மன்னரும் தமிழகத்தினுடைய ஆளுநரும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி 999 வருடங்கள் முல்லை பெரியாற்றினுடைய முழு உரிமையும் அங்கே எழுப்பப்பட இருக்கின்ற அணை கட்டும் யாராலும் சிதைக்க முடியாதவாறு திகழும் என்று ஒப்பந்தம் 86 நிறைவேற்றப்பட்டு 87 அணை கட்டுவதற்காக பென்னிக்குவிக் சகல உணர்வுகளோடும் பொறியாளர்களை அழைத்துக் கொண்டு வந்து தன் குடும்பத்தினரையும் அழைத்துக் கொண்டு வந்து அணையை கட்டியதால் இந்த தென்னாடு காப்பாற்றப்பட்டது என்ற உணர்வோடு இந்த மாபெரும் கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற 19 மாதங்கள் என்னோடு காராகிரகத்திலே பொட்டா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டு அவர் உள்ளிட்ட அனைவரும் பிணையிலே வெளியே போக வேண்டும் என்ற நிலையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னதன் காரணமாக நீங்கள் எல்லோரும் பிணையிலே விடைபெற்று செல்லுங்கள் இந்த சிறைச்சாலையை விட்டு என்று உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து பிணையாணை பெற்று அவர்கள் அத்தனை பேரையும் நான் வாசல் வரை வந்து அனுப்பி வைத்துவிட்டு பின்னொரு நாளில் நான் வருகிறேன். நான் உங்களோடு பிணையில் வந்தால் பத்திரிகையாளர்கள் என்னைத்தான் சூழ்ந்து கொள்வார்கள், புகைப்பட கலைஞர்கள் என்னைத்தான் சுற்றி சுற்றி புகைப்படம் எடுப்பார்கள். உங்கள் தியாகம் வெளி உலகத்துக்கு அவ்வளவாக தெரியாமல் போய்விடும். எனவே நீங்கள் செல்லுங்கள், நான் பின்தொடர்கிறேன் என்பதனால் வீட்டுக்கு சென்ற போது இங்கே தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற என் ஆருயிர் சகோதரர் பூமிநாதன் அவர்களை 10 மாதம் வயிற்றிலே சுமந்து பெற்றெடுத்த தாய், நீ ஏன் ஜாமீனிலே வந்தாய்? உன்னுடைய தலைவர் வரவில்லையே என்று சொல்லிவிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எத்தனை ஆண்டுகள் சிறையிலே இருந்தார் வெள்ளைக்காரனை எதிர்த்து. அந்த உணர்வோடு நீயும் என் தலைவன் வெளியே வருகிறவரை நானும் இருப்பேன் என்று நீ சிறையில் இருந்திருக்க வேண்டாமா என்று கேட்கின்ற மாதரசிகளாலே காப்பாற்றப்படுகிற இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சிதைப்பதற்கான முயற்சிகள் ஒன்றல்ல இரண்டல்ல, எத்தனையோ ஏற்பட்டன. ஏன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு சேலத்திலே கூடுகிறது? அதுதான் உண்மையான மறுமலர்ச்சி திமுகவை நிர்மாணிக்கப் போகிறது என்று சொல்லி போட்டி பொதுக்குழு ஏற்பாடு செய்யப்பட்டு 1300க்கு மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களிடத்தில் அன்று வெளியேறிய என் சகோதரர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்க, என்னோடு பயணித்தவரை அவர்களுக்கு நன்றி. விலகி சென்றவர்களை பற்றி நான் எந்த மேடையிலும் ஒரு சொல் அவர்களை குற்றப்படுத்தி நான் பேசியது கிடையாது. அப்படி அவர்கள் அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் வீடுகளுக்கு சென்று 4 லட்சம் ரூபாய் தருகிறோம், சேலம் பொதுக்குழுவுக்கு வாருங்கள் என்று அழைத்த போது இங்கே அமர்ந்திருக்கிற எனது அருமை தாய்மார்களே, வீரம் கொண்ட என் தாயார் 99 வயது முடிகிற வரையிலும் மதுவை எதிர்த்து போராடுவதற்கும் என் ஆருயிர் தலைவன் பிரபாகரனுடைய பிள்ளை பாலச்சந்திரன் 5 துப்பாக்கி தோட்டாக்களால் மார்பு ஊடுருவ செத்து விழுந்தார் என்ற செய்தியை கேள்விப்பட்டு என்னுடைய கிராமத்தில் 500 தாய்மார்களை ஒருங்கிணைத்துக் கொண்டு இன்னும் 500 பெரியவர்கள் திரள நாள் முழுக்க காலை முதல் இரவு 7 மணி வரை உண்ணாநிலை மேற்கொண்ட போது நான் எந்த உண்ணாவிரத போராட்டத்திலும் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்க மாட்டேன். அது எத்தனை மணி நேரமானாலும் அது என்னுடைய பழக்கம். அது தவறுதான், சிறுநீரகங்களை பாதிக்கக்கூடியதுதான். 4 நாட்கள் அப்படி உண்ணாவிரதம் இருந்த காரணத்தால் தான் சமூக நீதியின் காவலர் விஸ்வநாத் பிரதாப் சிங் 2 சிறுநீரகங்களும் பாழ்பட்டு அதற்கு பிறகு புற்றுநோய் தாக்க அவர் எல்லோரையும் கண்ணீர் விட வைத்துவிட்டு மறைந்தார். ஆகவே தண்ணீர் குடிக்க வேண்டும் தான். ஆனால் அந்த தண்ணீரை பருகுகின்ற போது புகைப்படம் எடுக்கின்றவர்கள் இந்த டம்ளரில் என்ன இருக்கிறது, ஒருவேளை பழரசமாக இருக்கலாம், களைப்பை போக்கிக் கொள்வதற்காக இவர் அதை பருகிக் கொண்டிருக்கிறார் என்று வேண்டுமென்றே ஒரு செய்தியை பரப்பலாம். சந்தேகத்துக்கு இடமின்றியே வாழ்ந்துவிட வேண்டும் என்று என் வாழ்க்கையில் இந்த 81வது வயது வரை 62 ஆண்டுகள் என் பொது வாழ்க்கையில் என்னோடு இருக்கக்கூடிய கழக கண்மணிகள், என்னோடு இருக்கக்கூடிய கழகத்தின் அடிமட்ட தொண்டர்கள் எந்த கட்டத்திலும் வெட்கப்பட்டு விடக்கூடாது, அவமானப்பட்டு விடக்கூடாது.
கம்பத்தில்
4 பேரினுடைய கிண்டலுக்கும் பரிகாசத்துக்கும் என் தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காகவே நான் சில முடிவுகளை மேற்கொண்ட காரணத்தால் என் தாயாரும் அப்படி தண்ணீர் பருகாமலே அமர்ந்திருந்து அதன் விளைவாக அவர் உடல்நலம் பெரிதாக நலம் குன்றி சென்னை அப்பல்லோ மருத்துவமனைக்கு நான் ஒரு இரவு பொழுதிலே 10 மணிக்கு வீட்டுக்குள் நுழைந்த போது பேச முடியாமல் என்னை பார்த்து கையை காட்டி என்னை வா வா என்று அழைக்க அருகிலே சென்ற போது அவர் அப்படியே சற்று மயங்கி அந்த படுக்கையிலே விழுந்து விட்டார்.
அதிமுக பொதுக்கூட்டம் நடைபெற்று வருகிறது. பொதுக்கூட்டத்தில் வைகோ அதிமுக பொதுக்கூட்டம் நடைபெற்று பொதுக்கூட்டத்தில் வைகோ பேசி வருகிறார்.
இரவு 10 மணி. நானும் என் துணைவியாரும் என் அன்னை மாரியம்மாளை அப்பல்லோ மருத்துவமனைக்கு கொண்டு போன போது அவர்கள் உடனடி சிகிச்சை தந்து அவருக்கு உணர்வு வர செய்து அதற்கு பிறகு என்னை அழைத்து சொன்னார்கள், உங்கள் தாயாருக்கு நீரிழிவு நோய் இருக்கிறது, சர்க்கரை நோய் இருக்கிறது, அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டது மிகப்பெரிய தவறு, இனி எந்த கட்டத்திலும் அவர்கள் இந்த உண்ணாநிலை என்கின்ற போராட்டத்தை நடத்தக்கூடாது, அவர்களுடைய ஆயுள் இன்னும் சிறிது காலம் இருக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட போராட்டத்தில் அவர் ஈடுபடக்கூடாது என் இடத்திலே சொல்ல, நான் என் தாயிடத்திலே அதை அப்படியே வற்புறுத்தி சொல்ல, ஆனால் சசி பெருமாள் என்ற அந்த மாமனிதர் காங்கிரஸ் கட்சியிலே உழைத்தவர், இந்த நாட்டிலே மதுக்கடைகள் இருக்கக்கூடாது, இந்த நாட்டிலே டாஸ்மாக் கடைகள் இருக்கக்கூடாது, இந்த நாட்டிலே சாராய கடைகள் இருக்கக்கூடாது, அது தாய்மார்களினுடைய கண்ணீருக்கு காரணமாக இருக்கிறது.
நடைபெற்று வரும் பொதுக்கூட்டத்தில் வைகோ பேசி வருகிறார்.
கணவன் குடிக்கிறான், அதை பார்த்து மகன் குடிக்கிறான், குடும்பமே நாசமாகிறது, அவர்கள் உயிர்களும் சீக்கிரம் போய்விடுகிறது என்று அழுது கதறுகிற தாய்மார்களை நினைத்து நாடெங்கும் சுற்றி வந்த சசி பெருமாள் மாமேதை அப்துல் கலாம் மறைந்த மறுநாள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு சென்று அங்கே மார்த்தாண்டத்துக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஊரில் அந்த உயர்ந்த மின்சார டவர் கோபுரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு கையிலே அவர் பேசுவதற்கும் ஒரு ஒலுவாங்கி வைத்துக் கொண்டு மதுக்கடைகளை அகற்றுங்கள் தமிழ்நாட்டிலே தமிழர்களே என்று சொல்லி அவர் குரல் கொடுத்துக் கொண்டிருந்த நேரத்தில் காவல்துறையினர் அதை எப்படி தடுத்து நிறுத்தியவரை கீழே இறக்குவது என்று அழைத்த போது நான் வரமாட்டேன் என்று சொன்னார். காவல்துறையினரும் தீயணைப்பு படையினரும் அந்த கோபுரத்திலே ஏறி அவர் மீது வடம் போன்ற விவசாயிகள் பயன்படுத்துகின்ற வடம் போன்ற ஒரு கயத்தை அவருடைய உடல் முழுக்க சுற்றி நாங்கள் கீழே இறக்குகிறோம் என்று இறக்குகிற போது அந்த கயிறு கழுத்திலே மாற்றிக்கொண்ட காரணத்தால் அப்பொழுதே அவர் பிணமானார். அவர் கீழே கொண்டு வந்த போது சசிப்பெருமாளுக்கு உயிர் இல்லை. நான் விரைந்து ஓடி சென்று நான் போகிற போது மார்ச்சோரியிலே, மருத்துவமனையின் மார்ச்சோரியிலே சசிப்பெருமாளுடைய உடல் வைக்கப்பட்டிருந்தது. நான் போகிற போக்கிலேயே நெல்லை நிஜாமிடம் சொல்லி நல்ல தியாக ஆகிரி உள்ள அவருக்கு பொருத்தமான ஒரு கதர் ஜிப்பாவும் கதர் வேட்டியும் கதர் துண்டும் நான் வாங்கி கொண்டு போய் அவருடைய உடைகள் எல்லாம் மிகவும் நாசமாகி இருந்தன. ஒரு பக்கத்திலே ரத்தம் கொட்டி இருந்தது. அதை நானே கழற்றினேன். அவருடைய ஜிப்பாவை கழற்றி பூ வாங்கி கொண்டு வந்த வேட்டியை மேலே போர்த்தி அவர் கட்டியிருந்த வேட்டியை உருவி எடுத்துவிட்டு கதர் துண்டை அவர் மீது போட்டு ஒரு கதர் குல்லா அவர் விரும்பி ஒரு காலத்திலே அணிந்த கதர் குல்லாவை தலையிலே வைத்து அங்கே இருந்து அவரை வேனிலே ஏற்றிக்கொண்டு அவருடைய ஊருக்கு போகிற போது போகிற போக்கிலே ஒரு அறிக்கை கொடுத்தேன். தமிழகம் எங்கும் சசிப்பெருமாளுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக மதுக்கடைகளை, சாராய கடைகளை இந்த தமிழ்நாட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக எல்லோரும் உண்ணாவிரத போராட்டத்திலே ஈடுபடுங்கள் என்று அறிக்கை கொடுத்துவிட்டு காலை 10 மணிக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் அன்றைய மாவட்ட செயலாளர் DRR Senguttuvan ஏற்பாடு செய்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு நானும் சென்று கலந்து கொண்ட போது எனக்கு தகவல் வந்தது, கிராமத்தில் உங்கள் தாயார் உண்ணாவிரதம் இருக்கிறாராம், உங்கள் தம்பி ரவிச்சந்திரன் 37 விடுதலை புலிகளை காயமுற்றவர்களை வீட்டிலே வைத்திருந்து ஒரு வருட காலம் கலிங்கப்பட்டி வீட்டிலே வைத்திருந்து என் தாயார் 37 பேருக்கும் 3 வேளை வந்த ஒரு வருடம் சமைத்து போட மருத்துவர்களை அழைத்துக் கொண்டு வந்து காயமுற்றவர்களுக்கு தம்பி சிகிச்சை தர, அதற்கு பிறகு அவன் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் ஒரு வாடகை வீட்டை பிடித்து அங்கே சென்று அவனும் அவனது துணைவியாரும் தங்கிக் கொண்டு சிகிச்சை பெற்று சென்ற விடுதலை புலிகள் தவிர மீதம் இருக்கிற 20 பேரையும் அந்த வீட்டிலேயே வைத்திருந்து அவர்களிலே ஒருவனுக்கு 2 கைகள் கிடையாது, மணிக்கட்டுக்கு கீழே 2 கண்கள் கிடையாது, முழங்காலுக்கு கீழே 2 கால்கள் கிடையாது. இப்படி ஒரு உருவத்தை ஒரு நிமிடம் நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். அந்த உருவத்தை ஒவ்வொரு நாளும் காலையில் என் தம்பி ரவிச்சந்திரன் கைகளில் ஏந்தி கொண்டு சென்று கழிப்பிடத்திலே கழிவறையிலே உட்கார வைத்து அவரே தண்ணீர் ஊற்றி சுத்தப்படுத்தி மீண்டும் கொண்டு வந்து உணவு அருந்துவதற்காக உட்கார வைத்து இப்படி இருந்த அவன் காவல்துறை வருகிறது, அவர்களை கைது செய்கிறது. வீட்டிலே தம்பி தன்னுடைய மனைவியை ஊருக்கு அனுப்பிவிட்டான் தெரிந்து பலவேசம் டிஎஸ்பி சொன்ன காரணத்தால் அவர்களோடு கைது செய்யப்பட்டு சிறைச்சாலை கோர்ட்டிலே கொண்டு போய் நிறுத்தப்பட்ட போது நீதிபதி கேட்டார், தடை செய்யப்பட்ட தமிழ் ஈழ விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவர்களை உங்கள் வீட்டில் எப்படி வைத்திருக்கலாம், சட்டப்படி அது குற்றம் தானே என்று கேட்க, என்னுடைய இளவல் ரவிச்சந்திரன் அது குற்றம் அல்ல, சட்டப்படி குற்றமாக இருக்கலாம், என் மனசாட்சியின்படி மனிதாபிமானத்தின்படி நான் செய்தது குற்றம் கிடையாது, நீங்கள் என்ன தண்டனை வேண்டுமானாலும் விதித்துக் கொள்ளுங்கள் என்று நீதிமன்றத்திலே அவன் முழக்கமிட்ட காரணத்தால் என் ஆருயிர் அண்ணன் சேலம் சிறைச்சாலையிலே மிசா கைதியாக என்னோடு இருந்தாரே கோசி மணி, திமுக கழகத்தினுடைய வைர தூண், அவர் அறிவாலய தாழ்வாலயத்திலே சொன்னார், டேய், உன்னுடைய புகழ், உன்னுடைய கீர்த்தி, உன்னுடைய தியாகம் எல்லாம் உன் தம்பி ஒரு வாக்குமூலத்திலே உன்னை தூக்கி எறிந்துவிட்டு அவன் உயரத்துக்கு சென்று விட்டான் என்று சொன்னாரே, அந்த நாளையும் நான் எண்ணி பார்க்கிறேன். அதே போல தம்பி ரவிச்சந்திரன் கொடுத்த தகவலின் பேரில் அங்கே போன போது இரவு 9:30 மணி, அப்பொழுதும் உண்ணாவிரத நிலையிலேயே என் தாயார் உட்கார்ந்திருந்தார். நான் வருந்தினேன்.
அப்பல்லோ ஆஸ்பத்திரியிலே சொன்னதை மறந்து விட்டீர்களா அம்மா, ஏன் இப்படி செய்தீர்கள் என்ற போது அந்த சின்ன பச்சை குழந்தைய படுபாவிகள் 5 குண்டு போட்டுதான் கொன்னு இருக்கான். அதை நான் போஸ்டர்ல பார்த்தேன், என் மனசு தாங்கல, அதுக்காக அப்போ உண்ணாவிரதம் இருந்தேன். இப்பொழுது நீ நேற்றைக்கு அறிக்கை விட்டிருக்கிறாயே, தமிழ்நாடு பூராவிலும் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்று. நான் உண்ணாவிரதம் இருக்காவிட்டால் எல்லோரும் எப்படி வருவார்கள்? யார் வருகிறார்களோ வரவில்லையோ, நான் உண்ணாவிரதத்துக்கு போவேன் என்று முடிவெடுத்து நம் ஊர் தாய்மார்களை திரட்டினேன் என்று சொன்னார். அதற்கு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு டாஸ்மாக் கடை மூடப்பட்டு பூட்டப்பட்டு விட்டது என்றார்கள். நான் இனி நல்ல வேளை பஞ்சாயத்து போர்டிலே தம்பி தீர்மானம் போட்டிருக்கிறான், டாஸ்மாக் கடை எங்கள் ஊருக்கு வேண்டாம் என்று, அதை நிறைவேற்றிக் கொள்ளலாம் நான் நினைத்துக் கொண்டிருந்த போது காலை 9 மணிக்கு 500 போலீஸ்காரர்களை கொண்டு வந்து டாஸ்மாக் கடையை சுற்றி நிறுத்திவிட்டு டாஸ்மாக் கடையை திறந்து வைத்து காவல் இருக்கிறார்கள் என்றவுடன் ஊர் ஊராக போகிறேன், வீதி வீதியாக போகிறேன். இந்த மதுக்கடைகளை அகற்ற வேண்டும் என்று சொல்லி நான் நடந்த போது உச்சி வெயிலில், உச்சந்தலையை பிளக்கின்ற கொடும் வெயிலில், காடுகளிலே, வயல் ஓரங்களிலே, களரிகளிலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏழை தாய்மார்கள் நான் வருவதும் என்னோடு ஆயிரக்கணக்கானவர்கள் வருவதையும் கண்டு போட்ட வேலையை அப்படியே விட்டுவிட்டு நெடுஞ்சாலையில் வந்த அந்த நெருப்பு வெயிலில் மணிக்கணக்காக காத்திருந்து நான் வருகிற போது என்னை பார்த்து கையெடுத்து வணங்கி என் கைகளை பற்றி கொண்டு, எங்கள் குடும்பங்களெல்லாம் வீணாகின்றன இந்த மதுக்கடைகளா, நீங்கள் இப்படி வேகாத வெயிலில் யார் பெற்ற பிள்ளையோ இப்படி நீங்கள் நடந்து வருகிறீர்கள் என்று அழைக்கப்பட்டவுடன் கலைஞர் அறிக்கை விட்டார்.
நாளைக்கு வாரேன்னு சொல்லிட்டாங்க. வாரேன்னு சொல்லிட்டாரு அருண் பாண்டி கூட. சொல்றது அங்கே டாப் போர்டு சொன்னது. விசாரிக்கல. போலீஸ் அவங்க டாபிக்கை மாற்ற.
ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணித்து சிக்காகோவிலே இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவனை சென்னை விமான நிலையத்திலேயே கைது செய்து இரவோடு இரவாக நீங்கள் மதுரைக்கு கொண்டு சென்று நீங்கள் அமைக்க வேண்டாமா என்று அப்பொழுது நான் உடன்பாடும் இல்லை, உறவும் இல்லை. நான் திமுக கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு ஐவர் தீக்குளிக்க உருவான மறுமலர்ச்சி திமுக கழகத்தை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். அப்பொழுது கொண்டு வந்தேன் அறை வாயிலிலே ஒரு 5 அடி உயர பெடஸ்டல் ஃபேன் வார்டர்கள் கொண்டு வந்து வைத்தார்கள். யார் கொண்டு வந்து வைக்க சொன்னது என்று கேட்டேன். Jail superintendent அவர்தான் பாலச்சந்திரா, அவர்தான் வைக்க சொன்னார். அவரை உடனே இங்கு வர சொல்லுங்கள் என்றே. சூப்பரிண்டென்ட் பாலச்சந்திரா, நான் பாளையங்கோட்டை ஜெயிலில் திமுக போராட்டங்களில் இருந்த போது இங்கே ஜெயிலராக இருந்தேன். என்னங்க, எதுக்கு இந்த பெடஸ்டல் ஃபேனை ரூமுக்கு முன்னாடி வச்சிருக்கீங்க? அது உள்ளே 200 கைதிகள் இருக்கிறார். அவர்களில் யாருக்காவது இந்த மின்விசிறி வசதி, இந்த 2200 கைதிகளும் நினைப்பார்கள். அதை நான் பயன்படுத்திக் கொண்டிருந்த காரணத்தால் இரவெல்லாம் அந்த குசுமத்தினுடைய புகையை சுவாசித்து சுவாசித்து தாங்க முடியாத, ஒருவேளை டிபி உங்களை அட்டாக் பண்ணி இருக்கலாம். இங்கே எக்ஸ்ரே வசதி ஜெயிலில் கிடையாது. நீங்கள் அப்படி என்புருக்கி நோயினுடைய அடையாளம்.